அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்பெஷலைஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் மார்க்கெட்டிங் கம்பெனி. நாங்கள் ஒரு 30 வருஷம் பழமையான கம்பெனி. சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் physics, chemistry, biochemistry, mechanics, electrical research சம்மந்தமான எல்லா ப்ராடக்ட்டும் வெல் எஸ்டீம்ட் ஐஐடி, ஐசர், நைசர், ஸ்டேட் யூனிவர்சிட்டிலாம் வந்து ரிசர்ச் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள்கிட்ட வந்து எல்லா ப்ராடக்ட் இண்டஸ்ட்ரியிலும் இருக்குது. ஸோ இந்த ஒரு 25 வருஷமாக நாங்கள் வந்து இந்த கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 30 வருஷமாக இந்த கம்பெனி டீல் பண்ணுறோம். இவங்க தான் சோனல் தேஷ்பாண்டே, எங்கள் கம்பெனியோட எம்டி. இதுக்கு முன்னாடி எங்கள் பாஸ் சஞ்சய் தேஷ்பாண்டே இருந்தார். அவர் தான் வந்து லேசர் இந்தியாவில் வந்து லேசர் கிரையோஜெனிக்ஸோட ஃபோர் ஃப்ரண்ட். அவர் தான் நியூ டெக்னாலஜி வந்து இந்தியாவில் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல பிஆர்சி, ஐஜிகார், ஸோ நிறைய இன்ஸ்டியூட் சொல்லிகிட்டே போனால் ரொம்ப நேரம் ஆகும். ஸோ எல்லா ஹையஸ்ட் இன்ஸ்டியூட்டில் வந்து எங்களோட சிஸ்டம் கஸ்டமர் இருக்காங்க. இந்த ஸ்டால் விசிட் பண்ண எல்லாருக்கும் எங்களோட thanks. நாங்கள் வந்து இது செகண்ட் டைம் இம்டெஃப் அட்டன் பண்ணுறோம், அட்டன் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி டிஆர்டிஓ கான்ஃபரன்ஸ், டிஃபென்ஸ் கான்ஃபரன்ஸ் attend பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மும்பையில் நடக்கிற லேசரோட ஃபோட்டானிக்ஸ் அட்டன் பண்ண போகிறோம் நவம்பரில். ஸோ வர எல்லா கான்ஃபரன்ஸுக்கும் விசிட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக எங்கள் ஸ்டாலை பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான ரிசர்ச் ப்ராடக்ட், இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் எல்லாமே வந்து எங்கள்கிட்ட வந்து கிடைக்கும். ஸோ we imported, நாங்கள் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பெஷலைஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்னா சர்வீஸ் தான். So we believe on our service. So many customers எல்லாரும் எங்களோட கம்பெனியோட வெப்சைட் www.simc.co.in வந்து விசிட் பண்ணுங்கள்.